mayilosai நேயர்களுக்கு வணக்கம். மயிலோசையில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களை பற்றி பார்த்துருப்போம். அந்த வரிசையில் navakailayam கோவில்களை வரிசையை நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். நவக்கிரக வரிசையில் ஒன்பது கோயில்கள் அந்த காலத்துல கட்டப்பட்டு அதுக்கு நவகைலாயம்னு பேர் வச்சிருக்காங்க. அது எங்கே இருக்குன்னா papanasam, cheranmahadevi, kodakanallur, sangani, murapanadu, srivaikundam, thenthiruperai, rajapathy, senthipoomangalam அப்படிங்கிறது தான் அந்த ஒன்பது கோவில்கள் இருக்கிற இடம். நவகைலாயத்தில் இருக்கிற முதல் ஸ்தலமான சூரிய ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்த்தோம். அந்த சூரிய ஸ்தலம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தில் தான் இருந்து. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நவகைலாயத்தில் இருக்கிற chandran sthalam தான் பார்த்தோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில தான் இருக்கு அந்த chandran sthalam. இதை பற்றி விரிவாகவே நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவகைலாயத்தில் இருக்கிற மூன்றாவது ஸ்தலமான கோடகநல்லூர்ல இருக்கிற செவ்வாய் ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்த்துட்டோம். அதுக்கடுத்து நவகைலாயத்தில் இருக்கிற நான்காவது ஸ்தலமான குன்னத்தூர்ல இருக்கிற ராகு ஸ்தலத்தை பற்றியும் விரிவாக பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் நவகைலாயத்தில் இருக்கிற ஐந்தாவது ஸ்தலமான வியாழன் ஸ்தலம், அதாவது குரு ஸ்தலம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஸ்தலத்தை பத்தி பார்க்க போறோம். எங்க சேனலை நீங்க முதல் முறையா பார்க்கறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் அமைக்கிங்க. அப்பதான் நாங்க அப்டேட் பண்ற எல்லா ப்ரோக்ராம்ஸும் உங்களுக்கு தவறாம வரும். வாங்க இப்போ நிகழ்ச்சிக்கு போவோம். இந்த குரு ஸ்தலம் எங்க இருக்கு அப்படின்னா திருநெல்வேலியில இருந்து சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற murapanadu ஊர்ல தான் இந்த குரு ஸ்தலம் இருக்குது. இந்த கோவில்ல சுவாமி கைலாசநாதராகவும் அம்மை சிவகாமி அம்மையாகவும் அருள் பாலிக்கிறாங்க. இப்ப இந்த கோவிலோட தல வரலாறை பத்தி பார்ப்போம். ஒரு காலத்துல வாழ்ந்த சேர நாட்டு மன்னன் ஒருத்தருக்கு முன்வினை பயனால குதிரையோட முகம் கொண்ட பெண் குழந்தை ஒண்ணு பிறந்தது. தன்னோட மகளுக்கு இப்படி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு அந்த மன்னன் ரொம்ப வருத்தப்பட்டு நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வழிபட்டு வந்திருக்காரு. இப்படி அந்த மன்னன் ரொம்ப வருத்தத்தோட எல்லா கோவில்களுக்கும் போயிட்டு வழிபட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அவர் மேல கொஞ்சம் இரக்கம் காட்டி அவரோட பக்திக்கு இறங்கியிருக்காரு.
ஒரு நாள் சிவபெருமான் அந்த மன்னனோட கனவுல தோன்றி murapanadu ஸ்தலத்துக்கு போய் இங்க உள்ள தாமிரபரணியில குளிச்சுட்டு என்னை வணங்கு அப்படின்னு சொல்லி கனவுல வந்திருக்காரு. அப்படியே மன்னனும் தன் மகளை அழைச்சிட்டு முறப்பநாட்டுல இருக்கிற தாமிரபரணி நதியில குளிச்சுட்டு எழுந்திருக்கும் போது பாத்தீங்கன்னா குதிரை முகம் மாறி அந்த குழந்தையோட முகம் உண்மையான முகம் வந்திருக்கு. இதனால மகிழ்ச்சி அடைஞ்ச அந்த மன்னன் கைலாசநாதரை வணங்கிட்டு நிறைய காணிக்கைகளை செலுத்தினாராம். அதே மாதிரி இந்த கோவில்ல ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, இந்த கோவில்ல இருக்கிற நந்தி வந்து மன்னனோட மகளோட குதிரை முகத்தை வாங்கிக்கிட்டதாகவும் அதனால தான் இங்க உள்ள நந்தி மட்டும் இன்னைக்கும் குதிரை முகத்தோட காட்சி அளிப்பதாக கூறப்படுது. மற்ற எல்லா சிவன் கோவில்லையும் பாருங்க, சிவனுக்கு முன்னாடி ஒரு நந்தி இருக்கும். அந்த நந்தி காளை உருவத்தில் தான் இருக்கும். ஆனா இந்த முறப்ப நாட்டுல இருக்கிற கைலாசநாதர் கோவில்ல மட்டும்தான் விசேஷமான ஒரு நந்தி, அதுதான் குதிரை முகத்தோட காட்சி கொடுக்குது. murapanadu பெயர் இந்த ஊருக்கு எப்படி வந்தது அப்படின்னு தெரியுமா? முற்காலத்துல சூரபத்மனோட தலைமையேற்ற அசுர படையினர் முனிவர்களையும் தவயோகிகளையும் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்காங்க. இந்த துன்பத்தை போக்க வேண்டி முனிவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல நின்று கடவுள்கிட்ட அசுரர்கள் தங்களுக்கு செய்யற கொடுமையை பத்தி முறையிட்டாங்களாம். அப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்துல நின்று முறையிட்டதுனால தான் இந்த ஊருக்கு முறையிட்ட நாடு அப்படின்னு ஒரு பேர் இருந்ததாம். அந்த பேரு கொஞ்ச நாள் கழிச்சு murapanadu அப்படின்னு மருவி வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி முரம்பு அப்படிங்கிற தடித்த கல்வகைகள் நிறைய மேடான பகுதியாக இருந்ததால மொரம்ப நாடு அப்படின்னு இந்த ஊருக்கு ஒரு பேர் இருந்திருக்கு. அதுக்கப்புறம்தான் அது மொரப்ப நாடாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி முற்காலத்துல இங்க வாழ்ந்த பெண்ணொருத்தி தன் வீட்டு முற்றத்துக்கு வந்த புலிய முறத்தால் அடிச்சு விரட்டியதுனால murapanadu அப்படிங்கிற பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த murapanadu ஊருக்கு எப்படி பேர் வந்தது அப்படின்னா அதுக்கு மூணு வகை காரணங்கள் சொல்லுறாங்க. இந்த கோவில்ல கிழக்கு நோக்கிய கருவறையில சுவாமி கைலாசநாதர் லிங்க திருமேனியராக காட்சி தருகிறாங்க. அதே மாதிரி தெற்கு நோக்கி தனி கருவறையில சிவகாமி அம்மை ஒரு கையில மலர் வச்சிட்டு இருக்கிற மாதிரியும் இன்னொரு கைய கீழே தொங்க விட்டபடி நின்ன கோலத்துல அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. தாமிரபரணி ஆத்து கரையோரம் பச்சை பசேல் வயல்வெளிக்குள்ள இந்த murapanadu கைலாசநாதர் கோவில் இருக்குது. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும். இந்த குருஸ்தலத்துக்கு ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் என்னன்னா, காசியில இருக்கிற கங்கை நதி வடக்குல இருந்து தெற்கு நோக்கி பாயும். அதே மாதிரி இங்க முறப்ப நாட்டுல இருக்கிற தாமிரபரணி நதியும் வடக்குல இருந்து தெற்கு நோக்கி பாயுது.
நவகைலாய ஸ்தலத்திலேயே ஒன்பது ஸ்தலங்கள்ல இந்த murapanadu கோவில் நடுநாயகமா அமைஞ்சிருக்கிறதுனால நடு கைலாயம் அப்படின்னு பெயர் இருக்கு. இங்க சிவபெருமானே தட்சிணாமூர்த்தியாக தென் திசை நோக்கி வீற்றிருந்து அருள் பாலிக்கிறதுனால இது ஒரு சிறந்த குரு பரிகார ஸ்தலமாகவும் இருக்குது. நீங்க ஒரு தடவை குடும்பத்தோட முறப்பநாட்டுல இருக்கிற குரு ஸ்தலத்தை வந்து பாருங்க. அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்க வந்து குருவோட அருளை எல்லாருமே பெற்றுட்டு போங்க. அடுத்து நவகைலாயத்துல இருக்கிற ஆறாவது ஸ்தலமான சனி ஸ்தலத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.